பத்தினி இருவரை விட்டு விட்டு அவன் பாய்மர கப்பலில் வந்து.
பத்தினி இருவரை விட்டு விட்டு அவன் பாய்மர கப்பலில் வந்து.
பேபி பேபி இரு பேபி பேபி ஒரு நிமிஷம் பேபி பேபி கொஞ்சம் நவரு பேபி கொஞ்சம் நவந்துக்க அப்படியே இரு. ஆ.
அக்கா, உங்க பேர் சொல்லுங்கக்கா.
என்னோட பேர் பாரதி. நான் எங்க ப- நான் இந்த பக்கத்துல ஒரு கிராமம் அடங்குன்ற கிராமத்துல அஹ், கை கால் நல்ல நோய் இல்லாம இருந்தா வருஷம் வருஷம் காவடி எடுக்குன்னு சொல்லிட்டு என் பையனும் பிரார்த்திக்கிட்டான், நானும் பிரார்த்திக்கிட்டேன்.
எந்த ஊர்ல வரீங்க?
என் பையனுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிட்டு ரெண்டு வருஷமா காவடி எடுத்தா என் பையனுக்கு ஆர்மி வேலை கிடைச்சிருக்கு. அஹ், மூணாவது வருஷம் நான் எடுக்கிறேன். அவன் இல்லாததுனால அவன் வேலையில இருக்கான். நான் இங்கிருந்து அவனுக்கு அவனுக்காக வேண்டிட்டு காவடி எடுக்கிறேன்.
சாமியார்ட்ட கேட்போம்.
மேம், சின்ன ஒரு பேட்டி பேட்டி விட்டுருங்களா சார் ஃபேமிலியா?
டிபார்ட்மெண்ட்ல இருக்கு, நான் பேட்டி அவங்க கொடுக்கலாம், இல்லை அவங்க கொடுக்கலாம்.
அப்ப அவங்க
நீ முருகனை பத்தி சொல்லுங்க.
எனக்கு மறந்து போச்சுப்பா.
இல்ல, இது இந்த கோயில்
கோயில் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு?
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
பிரஸ் பீப்புள்ஸ் தான், பயப்படாதீங்க.
என்ன சொல்லணும் நீங்க சொல்லுங்க, நான் சொல்லுங்க.
ஒன்னும் இல்லை மேம், எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
கேள்வி கேட்போம்.
அந்த பேண்டத்துலயும்
நாங்கள் விழுப்புரம் நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த அனந்தபுரம் முருகன் கோயில் ரொம்ப ஸ்பெஷல் இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு ரொம்ப ப- சக்தி உள்ளவங்க எல்லாருமே வருவாங்க.
எல்லாம் வாங்க.
சுற்றுப்பட்டி பதினெட்டு கிலோமீட்டர் வருவாங்க, போவாங்க.
வாங்க, எல்லாரும் வாங்கன்றதுக்கு தான்.
அவங்க சொல்லுவாங்க.
ஏய், நீங்களும் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க, சொல்லுங்க.
சரி, சரி, பேசு.
நாங்க விழுப்புரத்துல இருந்து வந்திருக்கிறோம். நாங்க விழுப்புரத்துல இருந்து வந்திருக்கிறோம். முருகர் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. நாங்க விழுப்புரத்துல இருந்து வந்திருக்கிறோம். முருகர் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அவரு. அவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த சுத்துப்பட்டு கிராமமும் ஆனா இந்த தைப்பூசம் அன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட், அவ்வளவு கும்பல் இருக்கும். ஆஹ் எனக்கு அந்த வார்த்தையே வரல சொல்றதுக்கு.
எத்தனை வருஷமா இங்க வரீங்க போறீங்க?
அந்த
உங்களுக்கு என்ன நிறைய நடந்திருக்கா?
ஆஹ் நான் எப்படி சொல்றது, எங்க நான் பிறந்ததுல இருந்து அது வந்துட்டு இருக்கோம். எனக்கு கருத்து தெரிஞ்சதுல இருந்து எங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க வந்து நாங்களா ஆரம்பிச்சு நாங்க எங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்யறோன்ற மாதிரி நாங்க வந்துட்டு இருக்கிறோம். நிறைவேறுச்சு. வார்த்தையே இல்ல.
அதனால எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவரு.
என் பையனுக்கு வந்து பிறந்த உடனே இங்க ஒரு கட்டி இருந்தது, இங்க மேல ஒரு கட்டி இருந்தது. அது வந்து உப்பு கரையிற மாதிரி கரைஞ்சிடணும்னு சொல்லிட்டு நாங்க வேண்டிக்கினோம். என் பையன் வந்து காலேஜ் இப்ப தேர்ட் இயர் படி ப- படிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த கட்டி வ- மறைஞ்சிடுச்சு. ஆனா அது அது மறைஞ்சதுல இருந்து நான் உப்பு வாங்கி கொட்டணும்னு வேண்டினா இன்னும் இந்த வருஷம் வரைக்கும் நான் வாங்கி கொட்டிட்டு வரேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் செய்யறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டிக்கினேன். நான் வந்து செய்துட்டு இருக்கேன். அவ என் பையனால வர முடியாத சூழ்நிலை, அதனாலதான் நாங்க வந்து செய்யறோம் என் பையனுக்காக. அதான் அந்த உப்பு கரையிற மாதிரி அந்த கட்டி கரைஞ்சு போயிடணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். அதே மாதிரியே கரைஞ்சு போயிடுச்சு. அவரோட அருளால என் புள்ள இப்ப ஆரோக்கியமா இருக்கிறாங்க. என் புள்ள காலேஜ் படிக்கிறாங்க.
மேம், உங்க பேர் சொல்லுங்க, என்ன ஊர்ல வந்திருக்கீங்க? மேம், உங்க பேர் சொல்லுங்க, என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
கலைவாணி, கலைவாணி மதுரைப்பட்டு. கலைவாணி மதுரைப்பட்டுல இருந்து வந்துக்கிறேன்.
சொல்லுங்க மேம், எங்க இருந்து வரீங்க?
கலைவாணி மதுரைப்பட்டு.
மதுரை மதுரை வரீங்களா?
ஆ, அங்க வரோம்.
இந்த கோயிலை பத்தி யாராவது சொன்னாங்களா யாருன்னா?
ஆமா, சொன்னாங்க. எங்க சொந்தக்காரங்க இங்க இருக்கிறாங்க.
சொந்தக்காரர் யாராவது சொ- இருக்காங்க.
ஆ, அவங்க மூலியமா வந்திருக்கிறேன்.
வேண்டியது வந்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடியே நிறைய வேண்டியிருக்கேன், நடந்திருக்குது.
இல்ல வருஷம் வருஷம் அந்த எலுமிச்சை பழம் கொடுத்துருவீங்களா?
இல்ல இல்ல, எனக்கு எப்ப வ- ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது உடம்பு சரியில்லை, ஆ, இல்ல ஏதோ ஏதாவது செய்யணும், ப- பிள்ளைங்க படிப்பு.
இது குத்துறப்ப வலிக்காதுங்களா? இது சந்தோஷமா இருக்கு எப்படி?
இல்ல இல்ல, வலிக்குன்னா முருகன் முருகன் நினைச்சுன்னா அது ஒண்ணும் இல்ல, வலி தெரியல.
வலி தெரியாதா? வலி தெரியாது. சா- கடவுளுக்கு தான் எல்லாமே.
ஆமா ஆமா, கடவுளுக்கு தான்.
அதனால
என்ன சொல்லலாம்?
அதெல்லாம் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
எங்க பேர் வந்து வசந்த்.
என் பேர் வந்து குமரகுருபரன். இந்த கோயில் வந்து ரொம்ப வருஷமா இருக்கு.
நாங்கள் வந்து
இந்த கோயில்ல எது எது நீங்க எது எதை வேண்டிக்கிட்டு நடந்தாலும் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து முருகர் கோயில்.
நாங்கள் வந்து வ- வருஷம் வருஷம் இதுக்கு வேண்டிக்கின்னு ஒரு ஆயிரம் ரூபாய் உண்டியலில் போடுவோம்.
சில்லறை காசு ஒரு ஆயிரம் ரூபாய் எவ்வளோ இருந்தா அப்படியே.
பயங்கரமா இருக்கிற ஐயா.
இன்று மாலை ஆறு மணியில் தீ விழா நடைபெற இருக்கிறது. அதை சார்ந்த தேரோட்டம் காவடி எல்லாம் முன்னால வரணும். அதனால பெரிய தெரு, வடபுது தெரு, கீழ்புது தெரு, தென்புது தெரு, சின்ன தெரு ஆகிய நான்கு தெருக்களில் இருக்கிற வாகனங்களை எல்லாரும் அப்புறப்படுத்தி பாதுகாப்பாக வேற இடத்துல மாற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா ஜனம் அதிகமாகுது. இந்த வாகனத்தை எடுக்க வேண்டிய சூழல் வந்துடும். அப்புறம் நீங்க அபராதம் கேட்கிற மாதிரி ஆயிடும். அடியார்கள் எல்லாம் வாகனங்கள் எங்க விட்டாலும் பக்கத்துல இருந்து தெருவில் விட்டுடுங்க, இல்லை ஓர ஓரமா விட்டுடுங்க.
வா வா ஓரமா வா. சரி சரி
கிட்டத்தட்ட இருபது அடி நமக்கு இடம் வேணும். ஏன்னா அலகுகள் வந்து கொடுத்துருக்கிறது பதினாறு அடியிலிருந்து இருபது அடி வரைக்கும் அலகுகள் கொடுத்துட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு அலகுகள். அதனால நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும். அதனால வாகனங்கள் எல்லாரும் நாங்கள் இந்த நான்கு தெருவில் வாகனங்களை அப்புறப்படுத்திக் கொள்ளணும். தவறுனா இந்த நேரம் கிட்ட நெருங்க நெருங்க காவல்துறை எல்லாம் டோவிங் எடுக்கும் மாதிரி ஆயிடும். அதே.
பொண்ணுங்க எடு. டேய், ஃப்ரண்ட்ல போயிடு.
போலாம் இரு, போலாம் இரு.
முட்டை போடும் மிஷினா.
அடுத்த.